பரிகாரத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து காலம், முகூர்த்தம். அந்த காலத்தை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் வந்து கரெக்டா வேலை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நிறைய astrologer வந்து ரீமேரேஜ்னு பண்ணுவாங்க. அந்த பிராயச்சித்த ரிச்சுவலை பண்ணிட்டு, பிராயச்சித்த ஹோமத்தை பண்ணிட்டு, அதுக்கு அப்புறமாக அவங்க வந்து அந்த தாலியை கரெக்டான டயத்துல வந்து கல்யாணம் செய்ய வேண்டும். எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடிக்கு வந்து பெரிய கேரளா கோயிலே பெரிய கோவில்ல கல்யாணம் பண்ணாங்க, ரிச்சுவல் பண்ணாங்க. ரிச்சுவல் பண்ணாமே சாமி முன்னாடி கோவில்ல பண்ணாங்க. காலம் வந்து தப்பான காலம், மேரேஜ் பிரேக் ஆகிவிட்டது. காலம் செய்வதை கடவுள் கூட செய்வதற்கு யோசிப்பார். ஸோ அதனாலதான் யமனோட பேர் காலன்னு பேரு, one who controls the time. So அதனால நீங்க டைமை வந்து கரெக்டான முகூர்த்தத்துல செய்தீர்கள் ஆனால்தான் இந்த பரிகாரங்கள் வந்து வேலை செய்யும். ரெண்டாவது, ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து நல்ல பாசிட்டிவா இம்பாக்ட் இருக்கும். அதே மாதிரி பரிகாரத்துல ஹோர பஞ்சபட்சி அந்த மாதிரி பார்த்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து நல்ல இம்பாக்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பரிகாரங்கள் வந்து ஒரு 120 நாள் 90 நாள் அப்படி பண்ணாதான் அந்த பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலை வந்து செய்யும். ஒரே ஒரு நாள் பண்ணேன், இத்தினூண்டு விளக்கு போட்டேன், அதெல்லாம் பரிகாரங்கள்லாம் வேலை செய்யாது. குவான்டிட்டி தான் பரிகாரத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆயுர்வேதிக் மெடிசன்ல நீங்க குவான்டிட்டியா சாப்பிட்டீங்கன்னா இம்பாக்ட் காட்டும். எனக்கு தெரிஞ்சு ஒரு லேடிக்கு வந்து உடம்பெல்லாம் ரொம்ப ஹீட்டா இருந்தது, சந்தனாசவ சந்தன பிரபாவதி வட்டி வந்து நிறைய சாப்பிட சொன்னேன், வால்யூம்ல சாப்பிட சொன்னேன், அவங்களுக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷனே போயிடுத்து. அதே மாதிரி தான் பரிகாரத்துல பெரிய விளக்கா போடணும், பரிகாரத்துல ஃபுல்லா செய்யணும், தொடர்ந்து செய்யணும், 90 டேஸ் செய்யணும், 120 டேஸ் செய்யணும். அப்ப பண்ணும்போது தான் அந்த பரிகாரங்கள் வந்து இம்பாக்ட் காட்டும். இப்போ குருவுக்கு பண்றீங்கன்னா குரு நட்சத்திரத்துல காட்டும், குரு ஹோரையில காட்டும், அதே மாதிரி குருவோட தினத்துல காட்டும். எனக்கு தெரிஞ்சு நான் சேலத்துக்கு போயிருந்தேன். அங்க ஒருத்தர் வந்து அந்த அம்மா வந்து திரையோதசி திதி அன்னைக்கு ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அவங்க கிட்ட சொன்னாங்க, எனக்கு நல்லது நடந்தது எல்லாமே திரையோதசி திதியில தான் சார் அப்படின்னாங்க. இப்ப ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏகாதசி விரதத்துல நடக்கும். ஸோ முகூர்த்தம் தெரியாமல் astrologer ஆ நீங்க பரிகாரம் சொன்னீங்கன்னா total waste, it is no use, it is not going to have an impact. அதே மாதிரி எந்த கோயிலுக்கும் போகாம ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வர்றதுன்றது வந்து சொல்றதுக்கு வந்து நல்லா இருக்குமே ஒழிய, தொடர்ந்து அந்த கோவிலுக்கு போகணும், விடாம போகணும், மினிமம் 12 தடவை போகணும். அதே மாதிரி மினிமம் 27 தடவை போகணும். அப்பதான் அந்த இம்பாக்ட் வந்து காமிக்கும். அதே மாதிரி மிராக்கல் எனர்ஜி வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து அந்த வார்டெக்ஸ் வந்து திறக்கணும்.
அதாவது கிளாசிக்கல் பூஜையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சங்கல்பம் எடுக்கும்போது உங்களுடைய அந்த கர்ணான்னு இருக்கு, அந்த அந்த கர்ணாவோடைய வோர்டெக்ஸோட டிவைன் லைட் வந்து கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகி அபிஷேகம் பண்ற மாதிரி, அருவி கொட்டுற மாதிரி அந்த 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 டிவைன் லைட் வந்து வரும். அது எல்லா சக்கரா வழியா ஃப்ளோ ஆகும், எல்லா அவுரா வழியாவும் ஃப்ளோ ஆகும். அது ஃப்ளோ ஆகும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் நடக்கும். அப்ப நம்மளுடைய மைண்டு, வாயி, ஹார்ட்டு, இன்டென்ஷன், ஆக்ஷன் எல்லாமே மாறும். அப்பதான் அந்த பரிகாரத்துக்கான இம்பாக்ட். இது வந்து எனர்ஜி வைஸ் பரிகாரம் பண்றதுக்கான இம்பாக்ட். நிறைய astrologer எனர்ஜியை பத்தியே தெரியாம ஏதாவது வளர்றது, சூரியனோட குருஜி அந்த இந்த மாதிரி பேசிட்டு கண்ணாபின்னான்னு வாய்க்கு வந்தது பேசுறது. பரிகாரம் வந்து எனர்ஜி ஒர்க், அதை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. அதனால பரிகாரங்கள் இப்படிதான் வேலை வந்து செய்யும். அந்த டிவைன் லைட் ஓட்டெக்ஸ் ஓபன் பண்ணி அப்படியே அந்த எனர்ஜி வந்து பண்ணணும். அது ஒரு 2-3 வாட்டி பண்ண வேண்டியது இருக்கும், 27 வாட்டி பண்ண வேண்டியது இருக்கும், 90 நாள் பண்ண வேண்டியது இருக்கும், 120 டேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்பதான் இதை தொடர்ந்து ரிப்பிட்டேஷன்ல பண்ணும்போது தான் இதுக்கான மேசிவ் இம்பாக்ட் வரும். அதே மாதிரி லிங்க் வரும்போது அந்த சொல்யூஷனை எடுத்துட்டு நடக்கணும். இல்ல இல்ல எனக்கு இந்த மாதிரி பிடிச்சது வரணும், அந்த மாதிரி பிடிச்சது வரணும்னா அந்த காலத்துல அது அப்படியே டிசப்பியர் ஆயிடும். அதனால பரிகாரம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் லிங்க், செகண்ட் லிங்க்லயே வந்து அந்த விஷயங்கள் வந்து சித்தி ஆகிவிடும். அதே மாதிரி பரிகாரங்கள் வேலை செய்யறதுக்கு நேம நிஷ்டையோட இருக்கணும். யாகாயினும் நாகாக காக்கக்கார் சோகப்பட்டு சொல்லிழுக்கப்படுவார். அதாவது வாயில தான் நிறைய பேர் பேட் கர்மா பண்ணுவாங்க. அதே மாதிரி அதனாலதான் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்து வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, என் பொண்ணு அப்படியே ஆஹா ஓஹோன்னு படிச்சுட்டு எஸ்எஸ்ஐ காலேஜில் தான் படிக்கும் அப்படி இப்படின்னாங்க. நான் அப்பவே நினைச்சேன், இது ஓவரா இருக்கே, ஓவரா பேசுறாங்களே, இந்த மாதிரி நடக்காதே அப்படின்னு நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே அந்த பொண்ணு வந்து 80 மார்க்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. அவங்க ஏதோ பெங்களூர்ல அந்த கோர்ஸ் படிக்கிறாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. காரணம் வந்து வாயில தான் நிறைய பேருக்கு கர்மா கிண்டுவார் கடவுள். அதனால பரிகாரம் பண்ணும்போது தயவு செய்து முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணுங்க, நேம நிஷ்டையை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது நான் வந்து இப்ப ஐயப்பா கோயிலுக்கு போறவங்க வந்து குளிப்பாங்க, புது துணி போட்டுப்பாங்க, 2 வேளை குளிப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்க நேம நிஷ்டையோட இருந்தீங்கன்னா தான் சொல்யூஷன் வந்து ஓபன் ஆகும். மனம் திருந்தக்கூடிய நேரம் தான் பரிகாரம். நான் அந்த கோவிலுக்கு போனேன், இந்த கோவிலுக்கு போனேன், இந்த குபேரன் பண்ண, அந்த குபேரன் பண்ண, அதெல்லாம் வந்து it is only secondary. நீங்க பணம் பண்ணுனாலே தான ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆகும். அதை கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வரும். அதனால எனக்கு தெரிஞ்சு அதாவது அதிதேவதா பிரத்யதி தேவதான்னு இருக்கு. பிரத்யதி தேவதா வந்து குபேரன், அதெல்லாம் வந்து யாரும் கும்பிட மாட்டாங்க. நல்லா கிளாசிக்கா தெரிஞ்சவங்க மகாலட்சுமியை தான் கும்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு பணம் வேணும்னா மகாலட்சுமியை தான் கும்பிடணுமே ஒழிய சும்மா குபேரனை கும்பிட்றத அதை கும்பிட்றதெல்லாம் யக்ஷ சாபம் வரும். அதனாலதான் நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம் வரும், ஹெல்த் படுத்தும். அதனால நீங்க கிளாரிட்டியா வச்சுக்கோங்க. அதிதேவதாவை வந்து கும்பிடுங்க. கோவில்ல மெயின் பிராகாரத்துல இருக்கிற தேவதாவை கும்பிடுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து வரும். அதே மாதிரி முகூர்த்தம் கான்டாக்ட் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்பதான் சக்சஸ் வந்து வரும். Thank you.